பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட காதலி, ஐந்து முறை தற்கொலை முயற்சி, இந்த மாதிரி தன்னுடைய சோக கதையை சொன்ன பிக் பாஸ் பிரபலம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸில் போட்டியாளர்களுக்குள்ள சண்டை, போட்டி, பொறாமை, கலாட்டா பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு கலந்த கலவையாக இந்த ஷோ இப்போ போயிட்டுருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்துட்டு கடந்து வந்த பாதை அப்படிங்கிற டாஸ்க்கு கொடுத்தாங்க. ஸோ ஒவ்வொரு போட்டியாளர்களுமே தங்களுடைய வாழ்க்கையில் எதிர்கொண்ட கஷ்டங்களை பற்றி மனம் விட்டு பேசியிருக்கிறாங்க. அதில் சத்யா சொன்ன விஷயத்தை கேட்டு எல்லாருமே பயங்கரமாக கண் கலங்கிட்டாங்க. ஸோ இது ரிலேட்டடாக சத்யா சொல்லும்போது, நான் நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தேன். அஞ்சாம் வகுப்பு படிக்கும்போதே பெற்றோர் பிரிஞ்சுட்டாங்க. பாட்டி வீட்டில் தான் வளர்ந்தேன். ஆனால் பாட்டிக்கு வயசானதுனால என்னை கவனிச்சிக்க முடியல. ஸோ ஒரு போர்டிங் ஸ்கூலில் என்னை சேர்த்தாங்க. அங்கே ஒரு பெண் மேலே நான் காதலில் விழுந்தேன். அது கல்லூரி போனப்பவும் தொடர்ந்துச்சு. பெண் வீட்டில் விஷயம் தெரிய வர அவங்கள வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அப்போது திடீர்னு ஒரு ஃபோன் கால், அவள் இறந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னுடைய முதல் காதலி என்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் ஒரு இடத்துக்கு போனான். ஆனால் அங்கே ஒரு சிலர் அவளை பாலியல் பலாத்காரம் பண்ணி அவளை அப்யூஸ் பண்ணி ஒரு ரயில்வே ட்ராக்ல தூக்கி போட்டுட்டாங்க. அந்த பிரிவை என்னால் ஏற்றுக்கவே முடியலை. அதுக்கப்புறமா நான் நான் ஐந்து முறை தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கேன். இது கோழைத்தனம் தான். ஆனால் பெற்றோர்கள் காதலின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்னை விட்டு பிரிஞ்சு போன கவலை. இதனால் போதைக்கு அடிமையான எனக்கு சினிமா தான் மாற்றத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா தான் எனக்கு இன்னொரு காதல் வந்துச்சு. அதுதான் என்னுடைய மனைவி ரம்யா. அவரோட பேச்சோட கடைசியில் பெற்றோர்கள் சாதாரணமாக பிரிஞ்சு போயிடலாம், ஆனால் அவங்களுடைய குழந்தைகளினுடைய மனநிலையை பற்றி யோசித்து எந்த முடிவையுமே எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சத்யா பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை சொல்லி முடிக்கிறாரு. ஸோ இப்போது சத்யாவினுடைய இந்த சோக கதையை கேட்டு சத்யாவினுடைய ஃபேன்ஸ் அண்ட் பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர சோகத்தில் இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.